இன்றைக்கி நாம் மேசராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் பயிற்சியினால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போது மேசராசிக்காரர்களுக்கு ஆங்கில தேதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. பாருங்க, மேசராசிக்காரர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் குபேர யோகம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, இப்போ மேசராசிக்காரர்களுக்கு எது சுக்கிரன் ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதி. இப்போது மேசராசிக்காரர்களுக்கு பாருங்கள், குரு ரெண்டாம் இடத்துல வலுவோடு இருக்கிறாரு. அதே போல் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாயும் குருவோடு இருக்கிறாரு. இந்த நான்கு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புல இருக்குங்க. எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி குருவோட சுக்கிரன் வீட்டில் இருக்காரு. அந்த சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து லாபாதிபதி சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறாரு. அப்போ இந்த ஒரு காலம் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச் சிறப்பான ஒரு காலமுங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நினைத்தது எல்லாமே நிறைவேற இருக்கின்றது மேசராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் அதிபதி சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல அமர்ந்து லாபாதிபதி பார்வை பெறுகின்றார். அப்போ இரண்டாம் இடம் ஆதிபத்தியம் இருந்த காரணத்தினால பலம் பெறும் ரா மேசராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், இரண்டாம் இடம் தனஸ்தானம். அப்போ குடும்ப விஷயத்தில் நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும் குடும்பம் அமைஞ்சிருங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் மேசராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நீண்ட கால வரன் தேடி காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வரன் அமைவதற்கு சிறப்பான ஒரு காலம்னு சொல்லலாங்க. அதே போல் குடும்பத்தில் பிரிந்த கணவன் மனைவி இந்த ஒரு காலகட்டத்தில் ஒன்று சேர முடியும். அதே போல் குடும்ப தொழிலை எடுத்து நடத்தக்கூடியவங்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. அப்போது குடும்பத்தில் ஒரு குதூகலம், ஆனந்தம், மகிழ்ச்சி இதெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் நிலவும்னு சொல்லலாங்க. கணவன் மனைவிக்குள்ளே எத்தனை தடைகள், எத்தனை கணவன் மனைவிக்குள்ளே எத்தனை கஷ்டங்கள், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். அதே போல் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், நல்லதொரு பேச்சாற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஒரு ஆற்றல் இந்த ஒரு காலகட்டத்தில் நீண்ட காலமாக பேசி தீர்க்கவே முடியாத சில விஷயங்களை நீங்கள் பேசி தீர்க்க முடியுங்க. ஏன் அப்படின்னா இப்போ குரு பகவான் பாருங்கள், வாக்குஸ்தானத்தில் இருந்து இந்த வாக்காதிபதி லாபாதிபதி பார்வை பெறுகின்றார். அப்போ உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அதாவது என்ன இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் தான் நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அதே போல் சொந்தக்காரர்கள், உறவுக்காரர்கள் பகை மாறும் இந்த ஒரு காலகட்டத்தில். அவர்களால் பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் மேசராசிக்காரர்களுக்கு. அதே போல் இரண்டாம் இடம் தனஸ்தானம். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனக்காரகன் குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு. அந்த சுக்கிரன் லாபாதிபதி பார்வையில் இருக்கிறாரு. அப்போ நல்லது ஒரு பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். வராத பணம் எல்லாமே வந்து சிறப்போகுது மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில்.
நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த பணம் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் கைக்கு கிடைச்சிரும். ஏன் அப்படின்னா இப்போ குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் பாருங்கள் லாபாதிபதி பார்வை பெறுகின்றார். அப்போ நல்லதொரு பணப்புழக்கத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்க முடியும் மேசராசிக்காரர்கள். நல்லதொரு கொடுக்கல் வாங்கல் லாபம் அப்படிங்கிறது தரும். அப்போது பணம் சார்ந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். குபேர யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும்னு சொல்லலாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. குரு வீட்டில் மிக பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய ராகு இருக்கிறாரு. அப்போது மிகப்பெரிய ஒரு தன யோகத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க மேசராசிக்காரர்கள். அதே போல் மேசராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி. அப்போது ஏழாம் அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா தன் வீட்டுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. அதை லாபாதிபதி பார்க்குறாரு. அப்போ ஏழாம் அதிபதி தன் வீட்டுக்கு லாபஸ்தானம் ஏறி லாபாதிபதி பார்வையில் இருக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க மேசராசிக்காரர்களுக்கு. அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். அப்போ மேசராசியில் ஒரு பெண்கள் இருந்தீங்கன்னா உங்கள் கணவர் உங்கள் கணவர் இந்த ஒரு காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். ஏழாம் அதிபதி லாபாதிபதியை பார்க்கறதுனால நல்ல தொழில் பார்ட்னர் அமைவாங்க. ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னர் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி கிடைக்க போகுது மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். அதே போல் பயணம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். வண்டி வாகனம் வச்சுருக்கவங்களுக்கு, பண்ணை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி அருளக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைய பணப்புழக்கம் ஏற்பட இருக்கின்றது. அதே போல் வெளிநாடு தடைகள் இந்த இருந்தவர்களுக்கு வெளிநாடு தடை அப்படிங்கிறது விலகும். வெளிநாட்டில் போயிட்டு நல்லதொரு கம்பெனி நல்லதொரு சம்பளத்தில் அமரக்கூடிய ஒரு பாக்கியங்கள் மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும். அப்போது ஏழாம் அதிபதி அப்படிங்கிறவர் தன் வீட்டுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து லாபாதிபதி பார்வை பெறுவது என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்ங்க. மேசராசிக்காரர்களுக்கு ஒரு கொடுப்பன காலம், இந்த ஒரு காலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து சேர இருக்கின்றது மேசராசிக்காரர்களுக்கு. அப்போது இந்த குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன் இது எல்லாமே சேர்க்கை பார்வை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கின்றது. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மிகப்பெரிய ஒரு குபேர யோகம் அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறாரு. அப்போது சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீங்க மேசராசிக்காரர்கள். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லதொரு வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த ஒரு காலகட்டத்தில். அதே போல் பிள்ளைகள் வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு முன்னேற்றத்தையும் நல்லதொரு அதிர்ஷ்டத்தையும் பார்க்க முடியும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லதொரு கோர்ஸ் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு இந்த ஒரு காலகட்டத்தில். அதே போல் பூர்வீக சொத்து மூலமாக நல்லதொரு அதிர்ஷ்டத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்க முடியும் மேசராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா சுக்கிரன் வீட்டில் குரு இருந்து அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
அப்போது பூர்வீக சொத்துக்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரேஸு, லாட்ரி போன்ற விஷயத்தில் பசி பரிசு கிடைக்கும். அதே போல் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைவேற இருக்கின்றது மேசராசிக்காரர்களுக்கு. அதாவது உங்களுடைய ஆசைகள் இந்த ஒரு காலகட்டத்தில் திரு திருப்தியாகும். எதிர்பார்த்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நன்மையில் முடியும். அதே போல் இந்த இரண்டாம் அதிபதி லாபாதிபதி பார்க்குறாரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இந்த ஒரு காலகட்டத்தில். அதாவது உங்களுடைய பேச்சினால் சில காரியங்களை நீங்கள் முடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருப்பார். சுக்கிரன் வீட்டில் பார்த்தீங்கன்னா யோகாதிபதி குரு இருக்கிறாரு. அப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் தகப்பனார் சொத்து மூலமாக ஒரு ஆதாயத்தை கொடுக்கும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த புது பொது காரியம் பொது சேவையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் பணம் சார்ந்த விஷயத்தை நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படி எல்லா வகையிலும் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு. அதே போல் இந்த சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் இருக்கிறாரு. பூமி சம்மந்தப்பட்ட ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய சொத்துல, உங்கள் இடத்துல, உங்கள் பூமியில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்கும். கனரக இயந்திரம் அது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து சுக்கிரன் வீட்டில் இருந்து அந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா லாபாதிபதி பார்வையில் இருக்கிறதுனால இந்த புது பொதுப்பணித்துறை அதே போல் எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் காத்து கொண்டிருக்குதுன்னு சொல்ல முடியுங்க. அப்போது இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான காலம். முக்கியமாக புத்திரக்காரகன் குரு அமர்ந்த வீட்டினுடைய சுக்கிரன் லாபாதிபதி பார்வையில் இருப்பது பெற்ற பிள்ளைகளால் இந்த ஒரு காலகட்டத்தில் மகிழ்ச்சி அடைவீங்க. அதே போல் பணம் சார்ந்த வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் உண்டு. இந்த இரண்டு கிரகங்கள்லையும் சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா இணைக்குதுங்க. அப்போ இந்த ஒரு காலம் ஒரு சிறப்பான காலம். மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க போகுதுங்க. மேசராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தன யோகம், குடும்ப வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம், ச சென்ற இடம் எல்லாமே சிறப்பு, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்க நல்லதொரு முன்னேற்றம், வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக நல்லதொரு ஒரு சந்தோஷம், ஒரு மன மகிழ்ச்சி இது எல்லாமே கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டம் இது ஒரு காலகட்டத்தில் வந்து சேருங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்லதொரு கோர்ஸில் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மேசராசி மாணவ மாணவிகளுக்கு கிடைக்குங்க. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா மேசராசியில் பிறந்த அனைவருக்குமே ஒரு உன்னதமான ஒரு பலன்கள், ஒரு மிகச்சிறந்த ஒரு ராஜயோக பலன்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்க இருக்கின்றது. இந்த சுக்கிரனுடைய பயிற்சியினால் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க இருக்கின்றார்கள் மேசராசிக்காரர்கள் இந்த இருபத்தி ஆறு நாட்கள். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம கொடுத்துருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான அந்த டைம் நீங்கள் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, அதாவது நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டைம் உங்களுக்கு ஷெட்யூல் பண்ணி எப்போ சொல்லுவாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு பகிரப்படும். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக எப்படி சொல்கிறது, தெளிவாகவும் ரொம்ப பக்காவாக பக் எப்படி சொல்கிறது நேர்மையாக கணிச்சு உங்களுக்கு இந்த ஜாதகம் அப்படிங்கிறது வழங்கப்படுங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காவது ஏதாச்சும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் நன்மைக்கு. நன்றி, வணக்கம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்மளுடைய எப்படி சொல்கிற கஸ்டமர் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்துருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப சிறந்த முறையில் பலன்கள் அப்படிங்கிறது கணிச்சு சொல்லப்பட்டிருக்கு. மேக்ஸிமம் எல்லாருமே ரொம்ப மன மகிழ்ச்சியோடய சந்தோஷத்தை சந்தோஷமாகவும் செயல்பட்டிருக்காங்க. உண்மையை உண்மையாகவே சொல்லிடுவாங்க, இதான் நடக்க போகுது அப்படின்னா இதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஸோ தைரியமாக நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.